Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம யாரையுமே ரோஸ்ட் பண்ண போறது இல்லைங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தரை பத்தி பேச போறோம். அதாவது என்னை மிகவும் கவர்ந்த ஒரு நபர்னே சொல்லாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவரை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும். பட் ஆனா நேத்து ஒரு நியூஸை பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆர்வம் தூண்டுச்சு. இவர் என்ன, யார் இவர், என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, எப்படி வந்தாரு, நிறைய விஷயங்கள்லாம் வந்து எனக்கு தோணுச்சு. அதனால பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்டயும் பார்த்தீங்கன்னா ஊடக நண்பர்கள், அதாவது அவங்க சுற்றி இருக்கிற ஊடக நண்பர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பர்சனுங்க இவர். ஆக்சுவலாக இவரோட ஹிஸ்ட்ரி, இவர் எப்படி பிறந்தாரு, வளர்ந்தாரு, அதை பற்றிலாம் பேசுறது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா ஒரு படித்த குடும்பத்தில் வந்து பிறந்தவர்னு சொல்லாங்க. இவர் தாத்தா பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்தில் வந்து கலெக்டராக இருந்தவர், டிரான்ஸ்லேட்டராக இருந்தவர். ஸோ பார்த்தீங்களா, அப்போ அந்த காலத்துலேருந்து எப்படிலாம் வந்து ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வராங்க. இவரும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் வந்து இன்ஜினியரிங் வந்து படித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து இவர் ஆக்சுவலாக வந்து ஒர்க் பண்ணியிருந்தார், ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து அவர் பொது பணிக்கு செய்கிறதுக்காக வராரு. ஆக்சுவலாக இவரை நான் விசாரிச்சுல சொல்கிறாங்க, இவர் வந்து ரொம்ப வந்து நேர்மையான மனிதர்னு சொல்கிறாங்க. அதாவது மக்களை வந்து படித்து தெரிஞ்சவர். அதாவது மக்களை வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரு அவங்க கூட இருந்து வந்து அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, ஆக்சுவலா வந்து அவங்கள வந்து படிச்சு தெரிஞ்சவர்னு சொல்லலாம். என்னன்னா ஒரு ஹியூமன் ரிசோர்சஸ்ன்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி வந்து நல்லா தெரிஞ்சவர் அவர், எப்படி ஒருத்தரை ஹேண்டில் பண்ணுன்றது தெரிஞ்சவர்னு சொல்லலாம். ஏன்னா because வந்து ஒரு விஷயத்தை அவன் என்கிட்ட சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நானே வந்து பூரிச்சு போயிட்டேன். அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர் அவர் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாருன்னா ஒரு 1000 பேர் இருந்தாலும் லைன்ல தான் நிற்கக்கூடியவரா. அவர் லைன்ல தான் நிற்க எல்லாரும் கேட்பாங்க, நீங்க ஏன் வந்து இங்கே நிற்கிறீங்க, உங்களுக்கு சொல்லிட்டு தனி விஐபி கேட் இருக்குது, நீங்க அங்கே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா. இவர் என்ன பண்ண, இல்லைப்பா நான்லாம் அப்படிலாம் போக மாட்டேன்ப்பா, எனக்கு இதுதான் எனக்கு பிடிக்கும், இப்படி போனாதான் வந்து எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பாருங்க, ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்து கூட வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க கூடயே வந்து நடந்து போறாருன்னா அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? யாரா இருந்தாலும் இப்போ நானே ஒரு பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் எனக்கும் ஒரு ஹெட் வெயிட் இருக்கும், என்னடா அது நம்ம இங்கே நிற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். எப்படி இருந்தாலும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சும் யோசிப்போம், எனக்கு அவரு தெரியும், நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதானே மனித இயல்பு. ஆனா இவர் அப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சரி, எத்தனை 1000 பேரும் சரி 2000 பேரும் சரி இவர் வந்து பொறுமையா வெயிட் பண்ணி கூட வந்து பார்த்துட்டு போவாராம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து நடந்தே போயிட்டு பார்த்துருக்காருன்னா இது பெரிய விஷயம் இல்லையா? அதுதான் இவர் வந்து மக்களை வந்து படித்தவர் அப்படின்னே சொல்லலாம். அப்படிதான் வந்து அவங்க ஊர்லயே வந்து சொல்லிப்பாங்களாம். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு கிராமத்துல வந்து ஒரு 8வது படிக்கிற பெண் வந்து இவரை வந்து அணுகுறாங்க. இந்த மாதிரி ஐயா வந்து இந்த மாதிரி எங்க ஊர்ல வந்து லைப்ரரி வந்து சரியா இயங்க மாட்டேங்குது, அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனு ஒன்று எழுதி கொடுக்குறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து தனியார் மையத்துல இயங்குற ஒரு லைப்ரரினால வந்து அது போயிடுது. ஸோ வந்து இவர் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா இவர் சொந்த செலவுலயே வந்து இவர் வந்து ஒரு லைப்ரரி வந்து அமைச்சிக்கிறார். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அமைச்சாருன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க பேர் போட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அதானே பண்ணுவாங்க. பட் ஆனால் இவர் என்ன பண்ணார்னா அந்த மனு கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, 8வது படிக்கிற பொண்ணு, அவங்க தான் அன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டு. அவங்க தான் வந்து திறக்கிறாங்க. திறக்கிறது மட்டும் இல்லை, அந்த செம்பருத்தின்ற பேரை வந்து அங்கே பொறிச்சிருக்காங்க, அது எழுதியிருக்காங்க, அந்த கல்வெட்டுல எழுதியிருக்கிறாங்க. அதாவது திறப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அது? இப்போ அந்த படிக்கிறதுக்காக இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா, அப்போ வந்து இவர் படிக்கிற மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உதவியா இருந்திருப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து யாரும் பண்ணதே இல்லை. ஏன்னா நான் வந்து பார்த்துருக்கேன். பட் ஆனால் எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, அரசியல் ஆதாயத்துக்கு எல்லாம் பண்றேன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? ஒருத்தங்க வந்து கேட்டாங்கன்னா சரி அமைச்சு கொடுத்துட்டு சரி நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற ஒரு பேரை வந்து எடுத்துப்பாங்க. பட் ஆனால் இவங்களை கூட்டிட்டு வந்து இப்படி அவங்க பேரை போட்டு பண்ணி ஒரு அவங்கள வந்து பூஸ்ட் பண்றதெல்லாம் வந்து இதெல்லாம் அதுதான் சொல்றேன், நான் தான் சொல்றேன் நல்ல மனிதர்னு சொல்றேன்ல. ஸோ இதான் ஒரு விஷயம். இது கேட்டுதான் எனக்கு ரொம்ப என்னடா அது இப்படி பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் ஆக்சுவலா இவர் வந்து பெரிய போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நல்ல ஒரு பெரிய போஸ்டிங் தான், எல்லாருமே ஒரு மரியாதை ஏன் நின்று சல்யூட் அடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர். இவரை வந்து யாரு வந்து பார்த்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரிங்க, எத்தனை பேரா இருந்தாலும் சரி, 300 பேர் 400 பேர் 500 பேரா இருந்தாலும் சரிங்க, ஆக்சுவலாக வந்து பார்க்க வந்தா இவர் என்ன தெரியுமா பண்ணுவாராம், அங்கே உட்காரவே மாட்டாராம், ஏஞ்சி நின்று தான் அவர் பேசுவாராம். இதை பற்றி நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், இவரும் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. எத்தனை பேர் வந்தாலும் சரி, அதாவது பெரிய அதிகாரிகள் வந்தாலும் சரி, இல்லை வந்து இருக்கிற வந்து ஒரு ஏழை மக்கள் இருந்தாலும் சரி, யாராலும் சரி, ஒரு சமமாக மதிச்சு அவங்களுக்கு ஏஞ்சி நின்று தான் பதில் சொல்லுவார். அது எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரியா. அதுக்கு பார்த்தா இவர் உதவியாளர் கூட வந்து இவர் மேலே வந்து அக்கறைப்பட்டு இல்லப்பா நீங்க வந்து அப்புறம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா அவர் பார்த்துட்டாருன்னா எதுக்கு நீ உங்களை போக சொல்ற, இருக்கட்டும் வான்னு சொல்லிட்டு அவர் பார்ப்பாராம். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவியாளர் மூலம் அவரும் பாசம் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு மனுஷன் இருந்து பாக்குறாருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கூட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால பண்ணுவாங்களா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவர் பார்த்தாருன்னா இல்லை நான் பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு பேசி அனுப்புவாராம். அதுக்கப்புறம் எந்த உதவி கேட்டாலும் ஒண்ணு முடியும் முடியலைன்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்லக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர். இல்லப்பா இது முடியும் இது முடியாது, என்னால் இதுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்றவங்கள மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு இல்லப்பா நான் பார்த்துக்கலாம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டார். ஸோ இருக்கிற உண்மையை வந்து சொல்லி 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 அமிச்சேன், ஏன்னா அமிச்சாதான் தெரியும் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நேர்மையான ஒரு டிசிப்ளினான ஒரு ஆளுன்னு சொல்லாங்க. ஆக்சுவலா வந்து மனிதரை மதிக்கக்கூடியவர், மனிதர்களை வந்து சமமா பார்க்கக்கூடிய மனிதர் தான் இவர். என்னடா இவன் ஓவரா பில்டப் கொடுக்குறானே, இவன் யாருன்னு சொல்ல மாட்டானே சொல்லிட்டு யோசிக்கிறேன். வேற யாருமே இல்லைங்க, நம்முடைய தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு SS Sivasankar அவர்கள் தாங்க. இவர் அரசியல்வாதி மட்டும் இல்லைங்க, இவர் வந்து எழுத்தாளரும் கூட. 2015 பாத்தீங்கன்னா மக்களுடன் என் அனுபவங்கள், நான் சொன்னேன்ல மக்களை படித்தவர்னு சொல்லிட்டு, ஸோ அதை பத்தி எழுதியிருப்பாரு. மக்களுடன் என் அனுபவங்கள்னு சொல்லிட்டு 2015 எழுதினாரு. 2019 பார்த்தீங்கன்னா 2 புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க. ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா தோழர் சோழர்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், அதே இன்னொரு புத்தகம் பார்த்தீங்கன்னா சோழர் ராஜா பிரார்த்திக்ன்ற ஒரு புத்தகமும் எழுதியிருக்காருங்க. நேத்து ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ் என்ற ஒரு தனியார் தொலைக்காட்சி நடக்கக்கூடிய வந்து ஒரு பாட்டு போட்டி, சரிகமப என்ற ஒரு பாட்டு போட்டி நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சேர்ந்த அனந்தமங்கலம் என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பாடுறாங்க. ஒரு சிறுமி வந்து பாடுது. அந்த பாடி முடிச்சு நல்லா பிரமாதமா பாடுறாங்க. அரசு பள்ளியில் தான் அவங்க படிக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து நல்லா பாடின உடனே அவங்க கேட்குறாங்க, எங்கேருந்துமா வர, என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அவங்க. அந்த சிறுமி சொல்றாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் மேலே தினமும் வந்து நடந்து போவேன் ஸ்கூலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நல்லா பாடுறதை பற்றி வந்து எங்கள் ஆசிரியர்லாம் வந்து பாராட்டுவாங்க. அவங்க மூலியமாக தான் வந்து நான் இங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே வந்து அங்கே இருக்கிற ஜட்ஜஸ்லாம் கேட்பாங்க, என்னது இன்னும் 7-8 கிலோமீட்டர் நடப்பியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க, இங்கே வந்து பஸ் வசதியெலாம் வந்து எங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால வந்து வேற வழி இல்லை, நாங்கள் நடந்து தான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி கவர்மெண்ட் அதிகாரிகள் யாருன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது உடனடியாக கொஞ்சம் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நம்ம இப்போ நம்ம மெகா ஆடிஷன்ஸ் வந்து மினிஸ்ட்ரி லெவல்ல வந்து பார்த்திருக்காங்க, ட்வீட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வேண்டுகோள், ஒரு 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 ரிக்வெஸ்ட், ஒரு மனுன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு ஒரு சிட்டிசனா நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், திண்டிவனம் கிட்ட இருக்கிற அம்மனம் பாக்கத்துக்கு வாகன வசதி உடனே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு தாழ்மையா வேண்டிக்கிறேன் அரசாங்கத்துக்கிட்ட.
சரிடா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது சார், roast brothers வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினைச்சோம். இது முன்பாடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா யோசிச்சு நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். பண்ணிட்டு பார்த்து திடீர்னு நியூஸ் ஒன்று போட்டால் இந்த நியூஸ் வருதுங்க.
பாக்கம் முதல் அனந்தமங்கலம் வரையிலான போக்குவரத்து வசதியினை ஏற்படுத்தி தருமாறு அந்நிகழ்ச்சியின் வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த முதல்வர் ஸ்டாலின் சிறுமியின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அம்மனம்பாக்கம் அனந்தமங்கலம் வரையிலான இலவச பேருந்தை சிறுமி தர்ஷினியை முன்னிறுத்து தொடங்கி வைத்தார்.
நாங்கள் அம்மனம்பாக்கத்துலேருந்து அனந்தமங்கலத்துலேருந்து நடந்து போகிறோம். மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நடந்து போய் தான் ஆகணும் ஸ்கூலுக்கு. ரொம்ப சிரமப்படுவோம் நாங்கள். ஆனால் இப்போ பஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ இது மாதிரி பஸ்ஸில் போக போகிறோம்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம். சிஎம் சார், அது மாதிரி முதலமைச்சர் சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த சம்பவத்தோட நான் ஒரு சம்பவம் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்க, எல்லாமே ஒன்றா இருக்கும். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணக்கூடியவர் தான் வந்து நமது போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் சொல்லாங்க. நீங்க பாருங்க, அந்த பெண் வந்து ஒன்றும் இல்லை, எனக்கு இது மாதிரி பஸ் வசதி வேணும், இங்கே யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்காக என்ன பண்றாருன்னா முதலமைச்சர் அவர்கிட்ட பேசி வந்து உடனடியாக வந்து அந்த பஸ் வசதிக்கான உண்டு பண்ணி கொடுத்துடுறாரு. கொடுத்தது மட்டும் இல்லைங்க, இதையும் வந்து அந்த சிறுமி தான் வந்து கொடி அசைத்து தொடக்கி வைக்கிறாங்க அந்த பேருந்து தடத்தை. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பூரிப்பா இருக்கு. என்னடா அது இப்படி ஒரு மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. என்னதான் வந்து ஒரு அமைச்சர் யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு முன்னெடுப்பு எடுத்து, அதாவது நாங்களே முன்னாடி சொல்லலாம்னு சொல்லிட்டு போறதுக்குள்ளேயே அவரு பார்த்துட்டு உடனடியா வந்து இது நடவடிக்கை எடுத்திருக்காருன்னா அதான் கிரேட் மனிதன் சொல்லாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல மனிதனே சொல்லலாம். ஏன்னா வந்து நான் எப்பயும் சொல்றேன், உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் சரி, நீங்க அவரை நேரடியா, அதாவது நீங்க போயிட்டு ஒண்ணும் இல்லை, அவரு நீங்க போய் நேரடியா நீங்க போனாலே உங்ககிட்ட அவர் எப்படி பேசுறாரு, அவருடைய அணுகுமுறை எப்படின்றத வந்து நீங்க தெளிவா பார்க்கலாங்க.
அது போக மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக தான் இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டா ஒரு விஷயம் பண்றதுனால சரி, ஒரு டிரான்ஸ்போர்ட்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை மெயின்டைன் பண்றது ஏகப்பட்ட பிரச்சனை வரும். கொஞ்சம் மிஸ்டேக்கா இருந்தாலும் சரி, அங்க ஒர்க்கர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த போராட்டத்துல இறங்கக்கூடியவர்கள்லாம் வந்து அதாவது என்ன சொல்றாங்கன்னா கத்தி மேல நடக்கிற ஒரு கதை தான் இந்த போக்குவரத்து துறை. அவ்வளவு ஒரு கடினமான வேலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா யாருமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அங்க இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பேருந்து ஓட்டுநர்கள்லாம் சும்மா கிடையாதுங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்க திடீர்னு இந்த போனஸ் கேட்பாங்க, அது கேட்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், வழித்தடத்துல பிரச்சனை வரும். உங்களுக்கே தெரியும், தீபாவளிக்கெல்லாம் கரெக்டான பஸ் போனோம். அதாவது தூங்கவே முடியாது, தூங்கவே முடியாது. நீங்க நினைப்பீங்க ஒரு அமைச்சரவையில இருக்காங்க, இவங்க என்னப்பா கவலை, என்ன வேணா பண்ணலாம் அப்படிலாம் சத்தியமா கிடையாதுங்க. இருக்கிறதுலே வந்து ரொம்ப டஃப்பான ஒரு துறை எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து துறை. இந்த போக்குவரத்து துறையை வந்து ஒரு ஈஸியா ஒரு ஹேண்டில் பண்றவர், அதாவது மக்களை வந்து உணர்ந்தவர், நல்லா வந்து ஆக்சுவலா பண்பாளர்னு சொல்லலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா மக்களை வந்து நேசிக்கக்கூடியவர். ஸோ அவருக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்றது. ஒருத்தர் கோவமா பேசினா இவருக்கு என்ன பதில் பேசணும்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா இவரும் திருப்பி கோவமா பேசினா அங்க போயிட்டு ஒரு யூனியன் வச்சு அங்க ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு ஆளை போட்டு தமிழக முதலமைச்சர் வந்து இப்படி போட்டு ஒருத்தரை போட்டு இப்போ வரைக்கும் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அடுத்த வினாடி இல்லை, அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல ஒரு நாள்லயே மேக்ஸிமம் ஒரு நாள்லயே வந்து இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி அங்க ஸ்மூத்தா வச்சுட்டு இருக்காரு இப்போ சொல்லாங்க. ஏன்னா ஏகப்பட்ட விஷயம் வந்து போக்குவரத்து துறையில பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையத்தெல்லாம் திறந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. அந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. பஸ் வரது இல்லை, அது வரல, நீங்க ஏன் அங்கேருந்து அங்கே போட்டீங்க, அங்கேருந்து எங்கே போட்டீங்க, உங்களுக்கே தெரியும். நானே ஆல்ரெடி பார்த்துட்டு நேரடியாக போயிட்டு உங்களுக்கு நான் என்னென்ன பிரச்சனை நடக்கிறது, அது யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்றான்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக வந்து வெளிக்காட்டிடல. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை அந்த ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணி, அதாவது இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை காலங்கள் எல்லாம் வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னா நேரடியாக போய் அங்கே உட்காந்துருவாராம். அங்கே பிரச்சனை அங்கெல்லாம் பஸ்லாம் போன பிறப்பு தான் இவர் வந்து அங்கே வராருன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆமாம், இது நான் நியூஸ்ல நிறைய நியூஸ்லாம் பார்த்துருக்கேன். அதாவது கோயம்பேடு பேருந்தும் சரி, இந்த கிளம்பாக்கம் பேருந்தும் சரி, கரெக்டாக ஒரு ஆய்வு நடத்தி எத்தனை பஸ்ஸு போடுறாங்க, என்னென்ன போகுது, கரெக்டாக போகுதா, இல்லை டிரைவர் யாராவது ப்ராப்ளம் பண்ணுறாங்களா, எல்லாத்தையுமே பக்காவாக ஒரு அனலைஸ் பண்ணி கூப்பிட்டு வச்சு பேசி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக முடிக்கக்கூடியவர் தான் நம்ம போக்குவரத்துறை அமைச்சர்னு சொல்லாங்க. 2006லேருந்து 2011 வரைக்கும் இவர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2016 வரைக்கும் 21 எம்எல்ஏ வந்து திமுக ஜெயிக்குது. அந்த 21 எம்எல்ஏ இவர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சுட்டு வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒண்ணு பண்ணாரு பாருங்க, அங்க இருக்கிற சட்டமன்றத்துல எல்லாமே அதிர்ந்து போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா என்ன சொன்னாருன்னா பாத்தீங்கன்னா, இந்த தாது மணல் கொள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு நடக்குது. தாது மணல் கொள்ளையில ஸ்ரீரங்கத்துல இருக்கிற வந்து அரங்கநாதர் கையில வந்து தாது மணல் ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னடா அது புதுசா சொல்றாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா தெரியுது.
நான் அப்ப பேசியது எழுதியதெல்லாம் தான் இன்றைக்கும் எனக்கு அடையாளமா இருக்கு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி திருச்சியில் கலந்து போது கூட அன்பில் மகேஷ் சொன்னார், ஜெயலலிதா வீட்டிருக்கிற அவையில வந்து ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் கையில் தாது மணல் இருந்ததுன்னு பேசுனது அண்ணன். ஏன்னா ஸ்ரீரங்க இடைத்தேர்தலில் ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்க. அது எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னால் அவை குறிப்பில் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் முதல்ல 2011-16 சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சியில போய் உள்ள பேச ஆரம்பிக்கும் போது தமிழகம் இருள் சூழ்ந்திருக்கிறதுன்னு ஆரம்பிச்சோடனே ஜெயலலிதாவின் முகம் சிவந்து விட்டது. திரும்பி ஒரு முறை முறைச்சாங்க ஓபிஎஸ். அவர் எழுச்சி நின்றுட்டார். எழுச்சி நின்று இவர் பேசுறதே தப்பு, சபைக்கு குந்தகமானதை பேசுறாரு. தமிழகத்தை இருள் சூழ்ந்ததுன்னா உனக்கு இங்கே என்னங்க இருக்குது, இதில் என்ன குந்தகம் இருக்குது, என்ன மரபுக்கு மீறியதுன்னு நான் கேட்குறேன். அன்றைக்கு மின்துறை அமைச்சர் அந்த நத்தம் விஸ்வநாதன் ஏஞ்சி இல்லை உங்கள் பேரில் கரண்ட் கட்டுறது, இப்போ கரண்ட் கட்டல, நான் கரண்ட்டை பற்றி பேசுகிறேன் உட்காரியாருன்னா அப்புறம் பேச விட்டாங்க. ஏதோ வேற ஏதோ ஒன்று ஆரிய மேகம் சூழ்ந்ததால் தமிழகம் இருளாக இருக்கிறதுன்னு அவ்வளோதான். மொத்த சபையும் ஏச்சி நின்றுட்டாங்க. என்ன பேச விடல. அதுலேருந்து என்னை பார்த்தா நான் பேச ஆரம்பித்தாலே அந்த அம்மாவை வந்து ஓபிஎஸ் அப்படி லேசாக திரும்பி பார்த்தாங்கன்னா ஓபிஎஸ் ரெடியாக இருப்பார். ஏதாவது ஒரு வார்த்தை கிடைச்சா உடனே இவர் சபையை விட்டு வெளியேற்ற வேண்டும் பாரு, உடனே சபாநாயகர் ரெடியாக இருப்பார். அதனால நான் வந்து அந்த வாசகத்தை அங்கே சொன்ன உடனே அவங்க அதை புரியல. அவங்களுக்கு ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் கையிலே தாதுமணல் இருந்தது. இது தலைவர் கலைஞரிடத்திலே கற்றுக்கொண்டது, ஐயா சின்னப்பூத்து அவர்களிடத்தை கற்றுக்கொண்டது. இன்றைக்கும் அது ரெக்கார்டில் இருக்கு சபையில்.
அப்போ வந்து ஸ்ரீரங்கம் தொகுதியில வந்து ஜெயிச்சவங்க பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். ஸோ அவங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்களும் வந்து இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வந்து சொன்னவர் தான் வந்து திரு சிவசங்கர் அவர்கள். ஸோ இப்படியான ஒரு விஷயங்களை வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பண்ணார். இதை விடுங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை பற்றி வந்து எல்லாருமே பேசியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போய் சேரல. பட் ஆனால் இவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு விவாத மேடையில வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளா வந்து உட்காந்து பேசுவாரு. ஆக்சுவலா வந்து இந்த இதுக்குன்னு சொல்லிட்டு இவர் மேல வந்து நிறைய பேருக்கு யாரா இவர் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சர்ச்சும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரீச் ஆயிருக்கு. ஒரு பக்காவான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து இடஒதுக்கீடுனா என்ன, அது வந்து யாருக்கு எப்படி போகும், அது வந்து எத்தனை பேருக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்குது, இதனால வந்து எத்தனை பேர் பயன்படுறாங்க அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காருல்ல, இதுதாங்க இவர். இப்போ தெரியுதுங்களா நான் ஏன் வந்து இவரை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு. இவரை பத்தி நான் பேசின விஷயங்கள் வந்து 10% தான். இன்னும் எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறையவே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். அதாவது இவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் நீங்க வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பண்ணலாம்.